நேத்திக்கு சாயந்தரம் நடந்த ஒரு கொலை வந்து இன்னைக்கு மிக பிரபலமாக பேசு பொருளாக மாறியிருக்கு தமிழக அரசியலில். ஏன்னா கொலை செய்யப்பட்ட ஒரு நபர் வந்து சாதாரண நபர் கிடையாது. அவர் ஒரு தேசிய கட்சியோட தமிழக மாநிலத்தோட தலைவராக இருந்தவர். அவர் பெயர் மிஸ்டர் ஆம்ஸ்ட்ராங். யார் இந்த ஆம்ஸ்ட்ராங், இவர் என்னவா இருந்தார், இவர் எந்த அளவுக்கு பிரபல்யம், ஏன் அவர் கொலை செய்யப்பட்டார் போன்ற சில விஷயங்களை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். செய்தி ஊடகங்கள்லையும் தொலைக்காட்சிகள்லையும் சில பத்திரிகைகளும் படித்து பல செய்திகளோட தொகுப்பாக தான் இதை நான் உங்களுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ என்னென்னா, ஆம்ஸ்ட்ராங் அப்படிங்கிறவர் சென்னை தொகுதியை சேர்ந்தவர், வடசென்னை பகுதியை சேர்ந்த ஒரு நபர். அவரோட அப்பா வந்து ஒரு திராவிட கழகத்தை உறுப்பினராக இருந்தவர். அதனால் அது மட்டும் இல்லாமல் அந்த பகுதியில் பல உறுப்பினர்களை அவர் சேர்த்திருக்கிறாரு. க இந்த திராவிட க க கட்சியோட பின்புலம் இருந்ததுனால திராவிட கொள்கைகளில் அவர் ஈர்க்கப்பட்ட அவர் வந்து அரசியல் ரீதியாகவும் திராவிட கொள்கைகளாலும் அம்பேத்கரிய கொள்கைகளாலும் ஈடு ரொம்ப ஈர்க்கப்பட்டு ஆம்ஸ்ட்ராங் சின்ன வயசுலேருந்தே அந்த கொள்கைகளை படிச்சே தான் வளர்றாரு. பெரிய நபர் ஆன பிறகு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறாரு, பலவித தொழில்கள் பண்ணுறாரு, அரசியல் கட்சியில் ஈடுபடுறாரு. அது போக இல்லாமல் தன் தனக்கு தெரிந்த ஒரு நபர் மூலமாக யானை சின்னத்தில் பகுஜன் சமாஜ் கட்சியோட ஒரு தொகுதியில் வந்துட்டு கவுன்சிலர் எலெக்ஷன்லையும் நின்று ஜெயிக்கிறார். இவர் ரியல் எஸ்டேட் மூலமாகவும் பல தொழில் செய்த மூலமாக நிறைய பணம் அவர்கிட்ட சேருது. இது போக மக்களுக்கு நிறைய உதவிகள் செய்கிறாரு. முக்கியமாக தலித் மாணவர்கள் படிக்கிறதுக்கு உதவி செய்கிறாரு. அவர் வந்து ஆந்திராவில் வந்து வெங்கடேஸ்வரா யூனிவர்சிட்டியில் லா முடிச்சிருக்கிறார். அதனால தலித் மாணவர்கள் பலரை வந்து லா படிங்கன்னு சொல்லி தங்களோட உரிமைக்காக போராடுறதுக்காக சட்டப்பூர்வ அங்கீகாரம் பெறணும் அப்படிங்கிறதுக்காக லா படித்தாதான் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும்னு சொல்லிட்டு நிறைய லா ஸ்டூடெண்ட்ஸை வந்து உருவாக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் மாணவர்கள் பலருக்கு உதவி பண்ணுறாரு. ஏதாவது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அங்கே தலித் மாணவர்கள் மற்ற டிஸ்ட்ரிக்ட்லேருந்து த சென்னை வந்து தங்கி படிக்கணும் அப்படின்னாலும் உடனடியாக அவருக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. அந்த வகையிலையும் தலித் மக்களுக்கு பல உதவிகள் செய்தவராக அறியப்படுகிறார் மிஸ்டர் ஆம்ஸ்ட்ராங் அப்படிங்கிறவர். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது அவர் பகுஜன் சமாஜ் கட்சியில் சேர்ந்து ஒரு கவுன்சிலராக உருவானவர். கிட்டத்தட்ட பதினேழு ஆண்டுகளாக அந்த கட்சியோடவே பயணம் பண்ணி இன்றைக்கி அந்த கட்சியோட தமிழக மாநில தலைவரான அளவுக்கு ஒரு மிகப்பெரிய இடத்தை வந்தடைகிறாரு. இருந்தா போதிலும் அவர் பல மக்களுக்கு நல்லது செஞ்சதுனாலையும் சில குற்ற பின்னணி கொண்டவர்களோட பிரச்சனைகள் ஏற்பட்டதாலையும் அவரோட உயிருக்கு ஆபத்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே ஒரு நாலு பேர் அவர் கூட சப்போர்ட்டிவாக இருப்பாங்க, பாதுகாப்பாகவே இருந்திருப்பாங்க. இந்த நிலையில் தான் அவர் வந்து நேற்று ஒரு மர்ம நபர்களால் கொல்லப்பட்டிருக்கிறார். இந்த கொலைக்கு பின்னணியின யார் இருக்காங்க அப்படின்னு போலீஸ் விசாரிக்கும் போது ஒரு ஆறு ஏழு பேர் வந்து நாங்கள் தான் காரணம்னு சொல்லிட்டு சரணடைகிறாங்க. அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆற்காடு சுரேஷ் அப்படிங்கிற ஒரு பிரபலமான ஒரு குற்ற பின்னணியுடைய ஒரு நபரோட நெருங்கின சொந்தங்களாக இருக்காங்க. அவரோட தம்பி போன்ற ப சிலர், ஆற்காடு பாலு போன்ற சில பேர் பேரை வந்து சொல்கிறாங்க. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, தாங்கள் தாங்கள் தான் கொ கொலை செய்தோம் மிஸ்டர் ஆம்ஸ்ட்ராங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து போலீஸில் வாக்குமூலம் கொடுத்துருக்குறாங்க. ஆற்காடு சுரேஷுக்கும் மிஸ்டர் ஆம்ஸ்ட்ராங் அப்படிங்கிறவருக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னு நம்ம பார்க்க போனோம்னா, யார் இந்த ஆற்காடு சுரேஷ் அப்படின்னு நான் இணையதளத்தில் தேடும்போது ஆற்காடு சுரேஷ் அப்படிங்கிறவர் மிகப்பெரிய பிரபலமான ஒரு ரவுடி. காஞ்சிபுரம் சங்கர்ராமன் கொலை வழக்கில் கூட அவருக்கு தொடர்பு இருப்பதாக போலீஸ் சந்தேகிச்சு அது அந்த கேஸ்லேயும் அவர் அந்த அந்த கொலை கேஸும் அவர் பின்னா அவர் மேலே நடந்துட்டு தான் இருக்குது. பல குற்ற வழக்குகள் அவர் பின்னாடி இருக்கிறது. சொல்லப்போனால் ஆருத்ரா கோல்டு கேஸு கூட அவர் சம்மந்தப்பட்டிருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஆருத்ரா கேஸில் பாதிக்கப்பட்ட பலருக்கு மிஸ்டர் ஆம்ஸ்ட்ராங் அப்படிங்கிறவர் இவர் வந்து அவங்க இழந்த பணத்தை மீட்டு கொடுக்கறதுக்கு உதவியாக இருந்திருக்கிறாரு அப்படிங்கிறதும் மக்கள் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இந்த விவகாரம் சம்பந்தமாகத்தான் ஆற்காடு சுரேஷுக்கும் மிஸ்டர் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் பிரச்சனைகள் இருந்திருந்திருக்குது. இந்த சூழலில் தான் கிட்டத்தட்ட ஐந்து வருடங்களுக்கு முன்பு ஆற்காடு சுரேஷ் வந்து சென்னையில் பட்டினப்பாக்கம் பீச்சில் வச்சு சில நபர்களால் கொலை செய்யப்படுகிறார். ஆற்காடு சுரேஷோட கூட்டாளிகள் எல்லாம் என்ன நினச்சிட்டு இருந்திருக்கிறாங்க, மிஸ்டர் ஆம்ஸ்ட்ராங்குக்கு இந்த கொலையில் தொடர்பு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலே வன்மத்தோடு இருந்ததாகவும், இதனால் அவரோட உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு உளவுத்துறை ரிப்போர்ட்டும் கொடுத்ததாக இணையதளங்களில் செய்திகள் நிறையா படிக்க நேர்ந்தது. எது எப்படியா இருந்தாலும் இன்னைக்கு மக்களால் ஒரு ஒரு நல்ல மனிதராக பார்க்கப்பட்டவர், பல பேருக்கு நல்ல உதவி செய்தவர். அவரோட ஹிஸ்ட்ரியெல்லாம் நம்ம படிக்கும்போது பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு தலித் மக்களுக்கு, பாதிக்கப்பட்டவங்களுக்கு, ஒடுக்கப்பட்டவங்களுக்கு உதவிகரமாக இருந்திருக்கிறார் அப்படிங்கிறது தெரிய வருது. இந்த நம் இவரோட இன்றைய கொலைக்காக பல தலைவர்கள், பல அரசியல் கட்சி தலைவர்கள் கட்சி பேதம் இல்லாமல், அரசியல் க கருத்துரிமை பேதம் இல்லாமல் இந்த கொலையை வந்து கண்டிச்சிருக்கிறதையும் நாம் பார்க்க நேரிடுது. முதல்வர் மு க ஸ்டாலின் வந்து குற்றவாளிகள் உடனடியாக கைது செய்யப்படுவார்கள், யாராக இருந்தாலும் தண்டிக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி ஆகட்டும், மற்ற ராகுல் காந்தி ஆகட்டும், மாயாவதி ப பகுஜன் சமாஜ் கட்சியோட தேசிய தலைவர் மாயாவதி முதற்கொண்டு பலர், அண்ணாமலை முதற்கொண்டு பலர் வந்து இந்த கொலையை வந்து கண்டிச்சிருக்கிறாங்க. சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு சீர்கடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விவாதங்கள் அங்கங்கே நடந்துட்டு தான் இருக்குது. சமீபத்தில் தான் கள்ளச்சாராய மரணங்கள் வந்து தமிழகத்தில் மிக பேசு பொருளான மாதிரி நிலை சூழலில் ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவர் கொல்லப்பட்டிருக்கிறது உண்மையிலேயே ஒரு அச்சத்தை உருவாக்குவதாகத்தான் ஒரு சாதாரண மனிதர்களுக்கு வந்து பார்க்க தோணுது. இன்னைக்கு குற்றம் செய்வதற்கு முன்னாடி ஒரு பயம் வரணும். இந்த குற்றம் செஞ்சால் நம்ம மாட்டிக்கிட்டா வர முடியாமல் போயிடும், சாதாரண வாழ்க்கையை வாழ முடியாது, சட்டம் வந்து அந்த அளவுக்கு மிக கடுமையாக இருக்கிறது, காவல்துறை மிக கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும், நம்மளுடைய வாழ்க்கை பாதிக்கப்படும், நம்ம சார்ந்த மனிதர்களோட வாழ் வாழ்க்கையும் பாதிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு பய உணர்ச்சியும் ஒரு சட்டத்தின் மீதான மரியாதையும் உள்ள ஒரு சமூகத்தில் இந்த மாதிரியான கொலைகள் யாராக இருந்தாலும் நடக்காது. ஒரு நபர் ரொம்ப தைரியமாக ஒரு ஆறு பேர் கூட்டாக சேர்ந்து ஒரு மாநில தலைவர் வந்து கொன்றிருக்காங்க அப்படிங்கும்போது சாதாரண மனிதர்களுக்கு எந்த அளவுக்கு பாதுகாப்பு இருக்கும் அப்படிங்கிற ஒரு அச்சம் ஏற்படக்கூடிய சூழல் வந்து நல்லதுக்கு இல்லை. அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுத்து இது போன்ற விவகாரங்கள் மீண்டும் நடக்காதபடி சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கணும் அப்படிங்கிறது தான் தனிப்பட்ட நபராக மட்டும் இல்லாமல் சமூகத்தில் ஒருவனாகவும் என்னோட ஆசையாக இருக்கிறது. நல்லதே நடக்கும்னு நம்புவோம்.